ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இன்றைக்கி நம்மளுடைய ஃபங்க்ஷன் வந்து வடமட்டம். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஆளுங்கெல்லாம் தீயாக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பிரியாணி மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 3 கிலோ இருக்குது இந்த பிரியாணி மசாலா. நம்ம ஒரு 1000 பேருக்கு இப்போ நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இதை ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிவிடுவோம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, சாஜிரா, இது எல்லாமே சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு 3 கிராம் வீதம். இப்போ நம்ம வந்து மொத்தம் 3 கிலோ இருக்கா, அப்போ 1000 பேர் கணக்கு வச்சுக்கிங்க. 3 கிராம் வீதம் ஒரு ஆளுக்கு வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து இதை சேர்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் இருப்பீங்க, வைத்தியர்கள் இருப்பீங்க. இப்போ நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாம் பிரியாணியில் சேர்க்கறதுனால நம்ம சாப்பாட்டுடைய தன்மை ஏதாவது மாறுமா, இல்லை அதோடைய மருத்துவ குணம் அதிகரிக்குமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.